வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஆரணி கம்மாள தெருவில் இயங்கி வந்த அரசு மதுபான கடை வேறு இடத்துக்கு மாற்றம். பொதுமக்கள் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணி பேரூராட்சியின் 7வது வார்டில் கம்மாள தெரு உள்ளது. இங்கு அரசு மதுபான கடை எண் 9137 இயங்கி வந்தது. இந்த கடையின் அருகே காணியம்மன் கோவில், விநாயகர் கோவில், தனியார் திருமண மண்டபம், பஜார் வீதி உள்ளிட்டவை இருந்தது. இந்நிலையில் இந்த தெரு வழியாக பெண்கள், சிறுவர்கள், நோயாளிகள் சென்று வர அவதியாகவும் அச்சுறுத்தலாகவும் இருந்தது. இந்நிலையில் இந்த அரசு மதுபான கடையை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், வியாபாரிகள் உள்ளிட்டோர் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட அரசு மதுபான மாவட்ட மேலாளருக்கு புகார் மனுக்களை அனுப்பியும் பயனில்லை. இந்நிலையில் ஆரணி பேரூராட்சி மன்றத்தின் சார்பாக பேரூராட்சி மன்ற தலைவர் எம். ராஜேஸ்வரி இந்த மதுபான கடையை பொதுமக்களின் நலன் கருதி ஊருக்கு ஒதுக்குப்புறமாக உள்ள இடத்திற்கு மாற்றித் தருமாறு கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி கோரிக்கை மனு அனுப்பியிருந்தார். ஆனால் உரிய தீர்வு கிடைக்கவில்லை. இந்நிலையில் கடந்த ஜனவரி மாதம் 20ஆம் தேதி அரசு மதுபான கடையை பொதுமக்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது பேச்சுவார்த்தைக்கு வந்த அதிகாரிகள் வேறு இடத்துக்கு இந்த மதுபான கடையை மாற்றுவதாக உறுதியளித்தனர். இந்நிலையில் இன்று அரசு மதுபான திருவள்ளூர் மேற்கு மாவட்ட மேலாளர் பொறுப்பில் இருக்கும் செந்தில்குமார் கம்மாள தெருவில் உள்ள இந்த அரசு மதுபான கடையை வேறு இடத்திற்கு மாற்ற உத்தரவு பிறப்பித்தார். எனவே இக்கடையை அதிகாரிகள் பூட்டி சீல் வைத்தனர். இதனை அறிந்த இத்தெருவில் வசிக்கும் பொதுமக்கள் பட்டாசு வெடித்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதன் பின்னர் வெற்றிலை, பாக்கு, பழம், இனிப்பு, காரம், பூமாலை, சால்வை, கேக் உள்ளிட்டவைகளுடன் ஊர்வலமாக பேரூராட்சி மன்ற தலைவர் எம். ராஜேஸ்வரி வீட்டிற்கு வந்தனர். பின்னர் பேரூராட்சி மன்ற தலைவருக்கு சால்வை, பூமாலை அணிவித்து இனிப்பு வழங்கி தங்களது நன்றியை தெரிவித்தனர். இதன் பின்னர் கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கி இந்த மகிழ்ச்சியை கொண்டாடினர்.
என் பேர் கிருத்திகா. நாங்க 2010ல இருந்து இந்த ஒயின் ஷாப் எடுக்கிறதுக்காக போராடிட்டு இருக்கோம். அதுக்கு எந்த முடிவும் கிடைக்கல. இப்ப 2024ல தான் நாங்க போய் மனு கொடுத்து அதுக்கு இது பண்ணோம். இப்ப எடுத்துட்டாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
2024ல தான் இந்த இது வந்ததுக்கு அப்புறம் தான் எங்க ஊர் தலைவர் அம்மா வந்து அதை நீக்கி கொடுத்தாங்க. அதுக்காக நாங்க நன்றி சொல்ல வந்திருக்கோம்.
அதுக்காக நாங்க ஷால் அணிச்சு அவங்களுக்கு இந்த ஊர் தலைவருக்கும் மரியாதை செய்தோம்.
பல வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் எங்களுக்கு அதுக்கு தீர்வு கிடைச்சிருக்கு. அதுக்காக அவங்களுக்கு நன்றி சொல்ல வந்தோம். ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்குமே.
அதிகாரிகளுக்கும் மிக்க நன்றி.
என் பெயர் ராஜேஸ்வரி. நான் 2021 பதவி ஆரணி பேரூராட்சி தலைவராக பதவியேற்றேன். என் வார்டில் 7வது நம்பர் வார்டில் 2010 கமால தெருன்ற ஒரு தெருவில் ஒயின் ஷாப் வந்து ஸ்டார்ட் ஆயிட்டு இருந்தது. அப்போத்துல இருந்தே மனு பல வருஷமா மனுகள் கொடுத்தும் அந்த இடத்துல ஒயின் ஷாப் வந்து மாற்ற முடியவில்லை. இப்போ நான் பேரூராட்சி தலைவர் ஆன அப்புறம் என் வார்டில் இருக்கிற அந்த தெருவில் இருக்கிற மக்கள் வந்து பல முறை வந்து என்கிட்ட கோரிக்கை விட்டதால பல போராட்டங்கள் முடிந்து பேரூராட்சி மன்ற தலைவர் நானும் மற்றும் என் வார்டு உறுப்பினர்களால இப்போ இந்த ஒயின் ஷாப்பை அங்கிருந்து அகற்றிட்டோம். இதுக்காக எல்லா அதிகாரிகளையும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.